வாஷிங் மெஷினை துணிகள் இல்லாமல் 5 நிமிடம் இரண்டே பொருளுடன் சுத்தம் செய்தால் வருடமானாலும் கெடாது. சலவை இயந்திரம் இன்று ஒவ்வொரு வீடுகளிலும் முக்கியமான சாதனமாகிவிட்டது. காலையில் வேலைக்கு செல்லும் பெண்கள் முதல் வீட்டு பணிகளை கவனிக்கும் அம்மாக்கள் வரை அனைவருக்கும் இது பெரும் நிவாரணமாக இருக்கிறது. கை துவைப்பு என்று சொல்லும் கடின பணிகளை இது சில நிமிடங்களில் முடித்து விடுகிறது. ஆனால் இதன் சுத்தம் பற்றி பெரும்பாலானோர் கவனம் செலுத்துவதில்லை. நாள்தோறும் பலவிதமான துணிகளை அதில் துவைப்பதால் அதில் நூல் துகள்கள், சோப்பு படிவங்கள், அழுக்கு நீர், பாக்டீரியா போன்றவை சேர்ந்து மெதுவாக ட்ரம்மில் படிந்து விடுகின்றன. இதனால் துணிகள் சரியாக துவையாமல் துர்நாற்றம் வரலாம். சில சமயங்களில் துவைத்த பிறகு துணிகளிலும் மாசு காணப்படும். இந்த பிரச்சனைக்கு மிகவும் எளிய தீர்வுகள் நம்முடைய வீட்டிலேயே கிடைக்கின்றன. முதலாவது வினிகர் மற்றும் பேக்கிங் சோடா எனும் ஜோடி இயற்கையான கிளீனராக செயல்படுகிறது. இதற்காக முதலில் சலவை இயந்திரத்தின் ட்ரம்மில் 2 கப் வினிகரை ஊற்றி அதிக வெப்பநிலையில் இயந்திரத்தை ஓடவிட வேண்டும். இதனால் ட்ரம்மின் உள் சுவர்களில் ஒட்டியிருக்கும் கரைகள், கிரீஸ் மற்றும் துர்நாற்றம் உருவாகும் பாக்டீரியாக்கள் கரைந்து வெளியேறும். அதன் பிறகு அதில் அரை கப் பேக்கிங் சோடாவை சேர்த்து மீண்டும் இயக்க வேண்டும். பேக்கிங் சோடா ஒரு மெல்லிய அரைப்பொருளாக செயல்பட்டு கரைகளை முழுமையாக நீக்கி ட்ரம்மை பளபளப்பாக மாற்றும். இது எவ்விதமான கெமிக்கல் கிளீனரையும் விட பாதுகாப்பானது. குறைந்த செலவில் சிறந்த விளைவுகளையும் தருகிறது. எலுமிச்சை சாறும் சலவை இயந்திரத்தை சுத்தம் செய்வதில் அற்புதமான விளைவுகளை தருகிறது. எலுமிச்சையில் இருக்கும் இயற்கை அமில பண்புகள் சோப்பு படிவங்கள் மற்றும் அழுக்குகளை கரைத்து அகற்றும் திறன் கொண்டிருப்பவை. ஒரு சில எலுமிச்சைகளை பிழிந்து அதன் சாற்றை ட்ரம்மில் ஊற்றி வெப்பநிலையில் இயந்திரத்தை இயக்குங்கள். பின்னர் பருத்தி துணியால் துடைத்தால் இயந்திரம் புதிய வாசனையுடன் மின்னும். எலுமிச்சை பொதுவாகவே இயற்கையாகவே கிருமி நாசினியாக செயல்படுவதால் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை வளர்வதை தடுக்கிறது. இதனை வாரத்திற்கு ஒரு முறை செய்தால் உங்கள் மிஷின் எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடன் காணப்படும். பழைய பல் துலக்கும் பிரஷ் மற்றும் பற்பசை ஆகியவை கூட சிறந்த சுத்தம் செய்யும் கருவிகளாக இருக்கலாம். சலவை இயந்திரத்தின் ரப்பர் கேஸ்கெட், டிட்டர்ஜென்ட் ட்ரே, ட்ரம்மின் மூலைகள் போன்ற இடங்களில் அழுக்கு அடிக்கடி படிந்திருக்கும். அவற்றை பற்பசை மற்றும் பிரஷ் மூலம் மெதுவாக துடைத்தால் அந்த அழுக்கு நீங்கும். பற்பசையில் இருக்கும் மென்மையான அரை பொருள் நுண்ணிய கரைகளை நசுக்கி அகற்றும். இதை செய்த பிறகு ஒரு ஈரமான துணியால் துடைத்தால் இயந்திரம் பளபளப்பாகும். மேலும் சலவை முடிந்ததும் ட்ரம்மின் கதவை திறந்தே வைப்பது மிகவும் முக்கியம். இதனால் உள்ளே ஈரப்பதம் தங்கி பாக்டீரியா உருவாகாது. ஈரப்பதம் காரணமாக உருவாகும் துர்நாற்றம் குறையும். சிலர் துணிகளை எடுத்த உடனேயே கதவை மூடிவிடுவார்கள். இது தவறான பழக்கம். குறைந்தது ஒரு மணி நேரமாவது திறந்து வைக்க வேண்டும். இதுவே உங்கள் மிஷின் ஆயுளை அதிகரிக்கும். மாதத்திற்கு ஒரு முறை இவ்வாறு சுத்தம் செய்தால் உங்கள் சலவை இயந்திரம் ஆண்டுகள் பலம் தாங்கும். ட்ரம்மும் மின்னும், துவைக்கும் திறனும் மாறாது. இதை செய்ய சில நிமிடங்கள் போதும்.
எந்த விலை உயர்ந்த கிளீனிங் பவுடரும் தேவையில்லை. வினிகர், எலுமிச்சை, பேக்கிங் சோடா, பற்பசை, இந்த 4 பொருட்களும் வீட்டிலேயே இருக்கும் சிறிய நாயகிகள். அவற்றை சரியான முறையில் பயன்படுத்தினால் உங்கள் சலவை இயந்திரம் என்றும் புதிதாய், சுத்தமாய், வாசனை மிக்கதாக இருக்கும். சில நேரம் செலவழித்து இதை ஒரு பழக்கமாக மாற்றிக்கொண்டால் துணிகளின் சுத்தம் மட்டுமல்ல, இயந்திரத்தின் நீடித்த செயல்திறனும் உறுதியாகும். சிறிது கவனம், சிறிது நேரம், இதுவே நீண்ட ஆயுளுக்கான ரகசியம்.